த்ரீ மூணு ஐடினா மூணு பேர் வெவ்வேறு பேரில் வச்சுக்கலாமா? ம். ஏன் திடீர்னு அந்த ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? நான் மன்மதன் ஆண்டி. நீங்கள் மன்மதனா? நீங்கள் மன்மதனா நாங்களும் பார்க்குறோமே. டிபி வைங்க. ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? உள்ள சம்மந்தம் இல்லாமல் பேசினாங்க, அதான் நான் அந்த ஐடியில் வந்தேன். யார் பேசுனாங்க சம்மந்தம் இல்லாமல்? யாரும் வரலையே. ம். இப்போ லைவ்ல ரெண்டு பேர் தான் இருக்கீங்களா? லைவ்ல வேற யாராவது காட்டுதா? ஆனால் லைவை நான் கட் பண்ணனா நிறைய பேர் வராங்களே, இப்படி நிறைய பேர் அதில் காட்டுதே, வியூஸ் பார்த்த மாதிரி. ம், உட்காந்துக்கோ. பவுல்ராஜ் வாப்பா வாப்பா. என்ன இங்கேயே அட்வைஸ் பண்ண போறேன்னு சொன்னியே, அட்வைஸ்லாம் பண்ணிட்டு வந்துட்டியாப்பா?
ஆண்டி வேண்டாம் லைவுக்கு வர ஆண்டிகள் பொண்ணுங்க எல்லாம் என்ன ஆண்டி நீங்கள் பார்த்தா பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் ஆண்டி பாட்டி. நீங்கள் இப்போ நீங்களும் என்ன பாட்டின்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சா ஜெயச்சந்திரன்? இந்த டூ ஐடி நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் தெரியுமா? அப்படியா? Okay okay. பண்ணிட்டேன் பாட்டி. அப்படியா? சரி ஓகே. இந்த மொஹிதீன் கான் என்னாச்சுன்னே தெரில, ஆளே வரதே இல்லை. பா அஜித் குமாரா? எங்கள் வீட்டில் ஒரு ஐந்து நாய் இருக்கு பாட்டி. அதுக்கு எவ்வளவு நேரம் அட்வைஸ் பண்ணிட்டு சாப்பாடு கொடுப்பேன் பாட்டி. பாப்பா முடியல நம்மளால. ஸ்ரீராமன் அந்த ரோஜாவை தாலாட்டும் தென்றல்ல இன்னைக்கு என்ன எங்கேயாவது லைவ்ல போனாரா பாத்தீங்களா? என்னாச்சு? நேற்று வந்தவரா ஆளே காணோம். அதுக்கப்புறம் ஓடியே போயிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் யார் மனசும் சங்கடப்படக்கூடாது, சிரிக்கணும், அதான் எனக்கு வேணும். அப்படியா? சரி சரி ஓகே.